ஏன் அது அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, நீ வந்துட்டு அதுக்கு. ஜீ தமிழா?
சித்தர் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம். நிகழ்ச்சி தொடங்கும்.
अभी नहीं, हाँ, आज रात में।
சிறப்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ஐ தமிழ் தாய் சேனல் அவங்களுடைய தலைமை பூர்ண புஷ்கலா மேடம் அவர்களுக்கு நன்றி. இங்கே எனக்காக வந்திருந்த அத்தனை சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் நன்றி. உங்களுடைய நேரத்தை நீங்கள் எனக்காகவும் கொடுத்துருக்கீங்க, கேளக்கியர் சித்தர் ஐயாவுக்காகவும் கொடுத்துருக்கீங்க. இந்த உலகத்தில் நேரம் அப்படிங்கிறது உங்களோட லைஃப். ஓடிக்கிட்டு இருக்கிறது நம்மளுடைய நேரம் அல்ல, உங்களுடைய வாழ்க்கை. எப்போ இந்த வாழ்க்கையை நீங்கள் கேளக்கியர் சித்தருக்காக கொடுத்தீங்களோ இதற்கான பிரதிபலன் 1000% உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் நினைக்கிறத கொடுக்கறது தான் கேளக்கியர் சித்தர். உண்மையாலுமே இந்த தருணம் எனக்கு கனவு மாதிரி இருக்கு. இவ்வளவு பெரிய ஏற்பாடுகள் நான் செய்திருந்தால் கூட இவ்வளவு சிறப்பாக செஞ்சிருக்க மாட்டேன். மேடம் ரொம்ப நன்றி. புஷ்கலா மேடம் அவர்களுக்கு சிறப்பு நன்றி. ஒரு 7 முறை ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக இந்த மந்திரத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். கூட்டு பிரார்த்தனைக்கு இங்கே அதீத சக்தி உண்டு. கண்களை மூடிருங்க. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. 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 நன்றி. ஓம்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக. மேடம், ஸ்டார்ட் பண்ணலாம் மேடம்? ஓகே, நன்றி, நன்றி. ஓகே, ஏன்னா உங்களை ரொம்ப நேரமாக நான் காக்க வச்சுட்டேன். சாரி, நானும் கொஞ்சம் தாமதமாக வந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. ஓகே, இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தேடல், எல்லாரும் எல்லா தெய்வங்களையும் நிச்சயமாக அழைச்சிருப்போம். இன்னைக்கு இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கிறேன்னா உண்மையிலே சொல்கிறேன், உங்களுக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம் எதுவுமே இல்லை. உங்களில் ஒருவன் தான் நான். சித்தர் முதல் முதல்ல எனக்கு காட்சி கொடுத்தங்காட்டி நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு அவர் காட்சி கொடுத்துருப்பார், அவர் அனுபவிச்சிருக்கீங்க. அதனால இவ்வளவும் நீங்கள் பிரயாசப்பட்டு எனக்காக செலவு பண்ணி நேரம் ஒதுக்கி இவ்வளவும் நீங்கள் வந்திருக்கீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும்.